தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளிநாட்டு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக 19 நாட்கள் அரசுமுறை பயணமாக கடந்த 27ஆம் தேதி இரவு அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். அமெரிக்கா சென்றடைந்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு கலிபோர்னியாவில் வாழும் தமிழர்கள் விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சென்னையில் மொத்தம் 16 தாலுகா உள்ளன. அதில் அயனாவரத்தில் உள்ள கொளத்தூரை பிரித்து கொளத்தூர் தாலுகா உருவாக்க தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இன்றியமையா பண்டங்கள் தடையின்றி கிடைக்கப்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வருகிற 31ஆம் தேதி அனைத்து ரேஷன் கடைகளும் திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் தொடர் கனமழை காரணமாக 29 பேர் உயிரிழந்துள்ளனர். 4 நாட்களாக மழை பெய்து வரும் நிலையில் இன்றும் கனமழை நீடிக்கும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மாணவர்கள் நேற்று முன்தினம் நடத்திய போராட்டத்தில் வன்முறை ஏற்பட்டதால் போலீசார் தண்ணீர் பீய்ச்சி அடித்து போராட்டக்காரர்களை விரட்டினர். அத்துடன் தடியடி நடத்தினர். மாணவர்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கையை கண்டித்து பாஜகவினர் நேற்று முழு அடைப்பு போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் மேற்கு வங்க மாநிலம் எரிந்தால் அசாம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, டெல்லியும் எரியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என மம்தா பானர்ஜி எச்சரித்துள்ளார். பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் மேற்கு வங்கத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி முன்னாள் முதல்வர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் பயங்கர ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவின் மையப் பகுதியை தாக்கி அதன் மூலம் போர் முடிவு பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யாவை கொண்டுவர முடியும் என்ற யோசனையை தெரிவித்து ஆயுதங்கள் பயன்படுத்த வலியுறுத்துவேன் என ஜெலன்ஸ்கி தெரிவித்திருந்தார். அதற்கு எங்கள் இலக்கை எட்டும் வரை உக்ரைன் மீதான தாக்குதல் தொடரும் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. ஒலிம்பிக் போட்டியின் இந்திய ஹாக்கி கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ் ஓய்வு பெற்ற நிலையில் ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பையில் கிரீஷன் பகதூர் பதாக் புதிய கோல் கீப்பராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்க கிராண்ட்ஸ்லாம் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி இரட்டையர் பிரிவில் பிரான்சில் அல்போனோ ஒலிவெட்டியுடன் இணைந்து விளையாடுகிறார். முதல் சுற்றில் பாம்ப்ரி ஜோடி 6-3, 6-4 என அமெரிக்க ஜோடியை வீழ்த்தியுள்ளது.